வணக்கம். இன்றைய தினம் நான் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு நபர், அதே நேரம் எனது வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு நபரை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அந்த நபர் நான் தான். 42 ஆண்டுகளாக இந்த பூவுலக வாழ்க்கையை வாழ்ந்து கடவுள் அழைக்கும் வரை அந்த பயணத்தை தொடரும் நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் நான் தற்கொலை முயற்சியிலிருந்து அதில் தோல்வி கண்டாலும் வாழ்க்கையில் வெற்றிகரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். பலவிதமான சோதனைகள், பாலியல் துஷ்பிரயோகம், குடும்ப வன்முறை, பலவிதம் போரின் பாதிப்புகள், மன அழுத்தங்கள், இவ்வாறான பலதை கடந்து எனது பயணம் இன்றும் பயணித்து கொண்டிருப்பதற்கு காரணம் நான் என் மீது வைத்துள்ள அந்த நம்பிக்கை. எனக்கு நான் உற்ற துணையாக இருந்து என்னை கவனித்து பராமரித்து எனக்காக நான் வாழுகின்ற படியால் தான் நான் இன்று ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு பெண்ணாக மற்றவர்கள் மீது தங்கி சார்ந்து வாழ வேண்டும் என்ற ஒரு மனநிலையோடு தான் எனது வாழ்க்கை இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் விவாகரத்தின் பின் தனித்து துணிந்து வாழக்கூடிய அந்த நம்பிக்கையும் அந்த துணிவும் எனக்கு வந்து கிடைத்தது. அதன் பிறகு நான் சுயமாக எனது வாழ்க்கையை அமைத்து கொண்டிருக்கின்றேன். இந்த காணொளியை நான் பதிவிடுவதற்கு ஒரு காரணம் நான் பலரை பற்றி காணொளிகள் செய்துள்ளேன். ஆனால் என்னை பற்றி காணொளியை செய்ய வேண்டும், அதாவது அண்மையில் எனது பிறந்த நாள் வந்தது, ஆகவே எனக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால இந்த காணொளியை நான் செய்கின்றேன். அதே நேரம் நான் எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளவும் நான் விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால் வாழ்க்கை என்பது இலகுவான ஒரு விடயம் அல்ல. பொறுப்புகள் நிறைய சுமந்து கொண்டு நாங்கள் பயணிக்கும் பாதை. அதே நேரம் புதிது புதிதான மாற்றங்களை சந்திக்கின்றோம். அதற்கேற்றபடி எங்களை மாற்றி எங்களை உருவாக்கி வரையறுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் எங்கள் யாவருக்கும் இருக்கின்றது. எமது மூதாதையர் கூறினார்கள், அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது என்று. ஆகவே இந்த மானிட பிறவியை எடுப்பது இலகுவான விடயம் அல்ல. ஆகவே அவ்வாறான ஒரு மானிட பிறவியை எடுத்து ஸ்ரீலங்கா தேசத்தில், அதுவும் யாழ்ப்பாணத்தில் பிறந்து, ஆணாதிக்க சமுதாயத்தின் மத்தியில் பிறந்து, போரின் வடுக்களை சுமந்து பயணித்த பயணத்துக்கு நான் எப்பவுமே எனக்கு நன்றியை செலுத்த கடமைப்பட்டுள்ளேன். இவை யாவுமே வந்து ஒரு அனுபவம். இந்த அனுபவங்கள் தான் என்னை வந்து எனது இந்த ஆன்மீக சோல் ஜேர்னி, ஆன்மீக இந்த பாதையில் பயணத்தில் வந்து மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. நான் இந்த பிறப்பில் வந்து நவாலியூர் தாமாவாக கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தேன். ஆனால் பயணம் தொடர்கின்ற இந்த பயணமானது வந்து எவ்வாறு முடிவற்று தொடர்ந்து கொண்டு போக போகின்றது என்பதற்கு வந்து நான் இன்று எடுக்கும் தீர்மானங்கள், இந்த வாழ்க்கையில் நான் செய்யும் காரியங்கள் வந்து அந்த தொடர் பயணத்திற்கு ஒரு முக்கிய பங்காக விளங்குகின்றது. கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தாலும் தற்சமயம் எனது ஆன்மீக பாதையானது பல ஆன்மீக தத்துவங்களுடன் இணைந்ததாக காணப்படுகின்றது. பௌத்த மதத்தில் மிகவும் ஈடுபாடுள்ள நான் வந்து அதன் தியானங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். அதே நேரம் இந்து சமயத்திலும் வந்து மிகவும் ஆர்வமாக இருக்கின்றேன். ஆகவே இந்த ஆன்மீக பாதையானது ஒரு வித்தியாசமான ஒரு தனித்துவமான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றது. எனக்கே தெரியாது எது சரி எது பிழை எப்படி செய்யணும் என்று. ஆனால் எனது மனதில் எதை சரியாக படுகின்றதோ அதை நான் செய்து கொண்டு போகின்றேன். அதுதான் சரியென்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் எனக்கு அது சரியாக படுகின்றபடியால் நான் அதை தனித்துவமாக செய்து எனது வாழ்க்கையை நான் அமைத்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே அவ்வாறான ஒரு வாழ்க்கையை அமைக்கிறதற்கு நான் எனக்கு ஒரு உதவியாக ஒத்துழைப்பு வழங்கி ஆதரவு தந்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறதற்கு நான் நன்றி கடன் எனக்கு செலுத்துகின்றேன். இந்த பாடலோடு நான் பாடலை எனக்கு சமர்ப்பணம் பண்ணுகிறேன். நான் ஒரு தாமா ஓவிய தாமா பறக்க பிறந்தேனே, என்னை படைக்க பிறந்தேனே, என்னை அறிந்து என்னை மதித்து உயிரை ஊட்டினேனே, உறவை வளர்த்தேனே. நான் ஒரு தாமா ஓவிய தாமா பறக்க பிறந்தேனே, புரியாத காலத்தில் புதிராக வாழ்ந்தேன், தாய் தந்தை இன்றி தனியாக வாழ்ந்தேன். தனித்துவம் ஒன்றே வாழ்க்கையின் பாதை, தன்னம்பிக்கையே எனது பலம். தனித்து நின்றேன், துணிந்து நின்றேன், தனித்து நின்றேன், துணிந்து நின்றேன், சொந்த காலில் சுயமாய் நின்றேன். நான் ஒரு தாமா ஓவிய தாமா பறக்க பிறந்தேனே, என்னை படைக்க பிறந்தேனே.
தோல்வியின் பின்னரே சாதனை படைத்தேன், ஏமாற்றம் அடைந்து உலகினை அடைந்தேன். முயற்சிகள் செய்து முன்னுக்கு வந்தேன், தனித்து நின்று சரித்திரம் படைத்தேன். உரிமை பெற்றேன், புதுமை செய்தேன், உரிமை பெற்றேன், புதுமை செய்தேன், உறுதியோடு உயர்ந்து நின்றேன். நான் ஒரு தமா ஓவியத்தமா பறக்க பிறந்தேனே, என்னை படைக்க பிறந்தேனே. நன்றிகள் உங்களுடைய ஆதரவுக்கு. நன்றி.